எல்லாம் பெரிய பொண்ணு, இந்த ஹாஸ்பிட்டலை பத்தியா?
ஏழா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்ன குறை? நல்லா தானே இருக்கு.
ஆ, ஹாஸ்பிட்டல்லாம் நல்லா தான் இருக்கு. நான் அதை எதுவும் சொல்லல. உள்ள வந்த உடனே முதையே காசை கட்டணுங்கவ, அதான் என்ன கதைங்க? செக்கப் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தானே காசை கொடுக்கணும். இது என்ன இது புது கதையா இருக்கு?
ஏன் நீ இந்த மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டலுக்குலாம் வந்தது இல்லையா என்ன? முத டோக்கன் அமௌண்ட் இவ்வளவுன்னு கட்டணும். கட்டி காசு கட்டினதுக்கு அப்புறம் தான் ஓபிசிட்டே தருவாங்க. அதுக்கப்புறம் தான் செக்கப்லாம் பண்ணி முடிச்சு இவ்வளவுன்னு அதுக்கப்புறம் அமௌண்ட் தர சொல்லுவாங்க. அப்போ தான் நீ பில் பே பண்ணணும். இப்போ வாங்கின அமௌண்ட்டு வந்து ஜஸ்ட்டு சும்மா உள்ள என்ட்ரி ஃபீஸ் மாதிரி தான்.
ஆ, என்ன சொல்ற பெரிய பொண்ணு? அப்ப இப்ப எத்தனை நம்பர்னு ஒரு சிட்டையை வாங்கிட்டு போனாலே அந்த நம்பர் சீட்டுக்கா இவ்வளவு காசு?
ஆமாம், ஏன் உனக்கு இதெல்லாம் தெரியாதா? இந்த ஹாஸ்பிட்டலுக்கு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்குலாம் நீ வந்தது இல்லையா?
அட நீ வேற பெரிய பொண்ணு, நம்மளாம் எப்பயும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான். அங்க போனோமா, என்ட்ரிக்கு டோக்கனை வாங்கினோமா, உள்ள போய் கொடுத்து செக்கப் பண்ணிட்டு ஒரு ஊசியை போட்டுட்டு வந்தோமான்னு வந்துடுறது தான். இந்த மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போகிறது கிடையாது. அங்கே போய் எவன் தெண்டமா இப்படி அள்ளி கொடுத்துட்டு வாரது. நான்லாம் என் முவளை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில தான்ப்பா பெத்தேன், ஒரு செலவு இல்லாம. ஆனா இங்க பேரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை விட இங்கே தான் கூட்டமா இருக்கு. எவ்வளோ பேர் வந்து கிடக்காவ எம்மா.
எல்லாரும் உன்னை மாதிரி இருப்பாவளா? காசு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, பிள்ளைய நல்லபடியாக பெத்தெடுத்தா போதும்னு செலவு பண்ணியது தான்.
அதெல்லாம் சரி, இந்த லட்சியம் அங்க போய் தனியா நின்னுகிட்டு இருக்கு.
அவியல் அங்கே கூப்பிடு, உட்கார இடம் இல்லைன்னு அங்கே போய் நின்றுக்கிட்டு இருக்காவ. அதான் பக்கத்தில் சீட்டு இடம் கிடக்க, வந்து உட்கார சொல்லு.
ஓய் லட்சு, ஓய் லட்சு, காது கேக்குதா இல்லையா? என்னடா சொல்லு. ஆமா, இங்க என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கியே?
ஆமா லட்சு, வாங்க வந்து உட்காருங்க. இடம் இல்லைன்னு அங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்கியே. இடம்லாம் இருக்கு, அந்த மூணு சீட்டு சும்மா தான் கிடக்கு, நம்ம மூணு பேரும் உட்கார்ந்துக்கிடலாமே. நீங்கள் ஏன் அங்கே வந்து நின்றுட்டு கிடக்கியே?
அது ஒண்ணும் இல்லலா, இளிச்சவாச்சியை தான் பார்த்துக்கிட்டு நின்னேன். அந்த பிள்ளை ஒத்தையில அங்க உட்கார்ந்துருக்காளே எல்லாரும் கூடயும். சரி தனியா இருக்கமே இருக்குமே, சரி நம்ம இங்கே நின்று பார்த்துக்கிட்டாது நிப்போம்னு நினைச்சுக்கிட்டு இங்கே நின்னேன். அந்த பக்கம் தான் நர்ஸு கறிவை நம்மள போக விட முடியாள்வல. அதான் சரின்னு இங்க நின்னே பிள்ளைய பார்த்துக்கிட்டு நிக்கேன். பாம்போல உட்காந்துருக்கா. இல்லையே இப்ப எந்திரிச்சு தானே நிக்கா. இவா ஒரு கூறு கட்டவா. இல்ல லட்சி, இப்பதான் அவளுக்கு நம்பர் வந்திருக்கும் போல இருக்கு. இந்தா இப்பதான் உள்ள போறா பாருங்க. ஆமா சரி போட்டோம் போட்டோம், போயிட்டு சீக்கிரம் வந்தான்னா செக்கப் பண்ணிட்டு நேரா வீட்டுக்கு போவோம். நேரம் ஆகுது. காலையில பத்து மணிக்கெல்லாம் வந்தோம். மணி இப்போ ஒரு பதினொன்று பன்னெண்டு ஆயிருக்காது.
பன்னெண்டரை ஆகுது லட்சு.
ஏ அப்ப அவ்வளோ நேரம் ஆயிட்டா? என்னன்னு காத்து கிடக்க வேண்டியிருக்கம்மா. எவ்வளோ பேர் பத்தியா? ஆமா நம்மளே சீக்கிரம் தான் வந்தோம், அப்பயும் இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. எல்லாரும் முன்னாடியே போன்லலாம் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிடுவாங்களாம் பத்துக்க. முன்னாடியே எத்தனை நாளைக்கு முன்னாடியே வாராவல்ல, அப்பயே புக் பண்ணி வாரையெல்லாம் முன்னாடியே டோக்கன் வாங்கிடுவாங்களாம். இப்போதான் பக்கத்தில் ஒரு பொம்பளை பேசிக்கிட்டு நின்றுச்சு, கேட்டேன் பத்துக்க. அதுவும் மொவளை கூட்டிட்டு வந்திருக்குது. அதான் அதுவும் அந்த அந்த தூணுக்கு அந்த பக்கம் நின்று பேசிக்கிட்டு நின்றுச்சு வேறன்ட்டு. அது ஒரு பேசுறதையும் கேட்டுக்கிட்டே நின்னேன். ஓ, ஆளுவெல்லாம் பேசுறத கேட்டுக்கிட்டு தான் நின்னியலோ?
இங்க தனியா நின்னதான் என்னமோ பிள்ளை கடத்த வந்து பொம்பளை நினைச்சு யாராவது தூக்கிட்டு போயிட போறாவ உங்களை. கூப்பிட்டு போய் இப்போ கும்மு கும்முன்னு கும்மிர போறாவுன்றதான் சரி கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கலாமேன்னு வந்தேனா. எல்லாம் என்னைய பார்த்தா என்ன பிள்ளை கடத்திய பொம்பளை மாதிரியா இருக்கு? ஐயோ லட்சு, நான் அப்படி சொல்லல. நீங்க திரு திருன்னு முடிச்சுக்கிட்டு நிப்பிய பத்தியலா, அதை பார்த்து யாரும் அப்படி நினைச்சிட போறாவேன்னு பயந்துதான் அப்படி சொன்னேன் பத்துக்கிடுங்க. இப்படியெல்லாம் இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட ஆஸ்பத்திரியில அப்படி நிற்க கூடாது. நின்னா நம்மள அப்படி நினைச்சுக்கிடுவா பார்த்துக்கிடுங்க. நம்ம கேஷுவலா சிம்பிளா அப்படி உட்கார்ந்து கிடணும். உன்னைய பார்த்தாதாளா பிள்ளை கடத்திய மாதிரி இருக்கும். சரி சரி லட்சு, கூல் கூல், வாங்க வந்து உட்காருங்க. ரொம்ப டென்ஷன் ஆகுறிய. நாங்களும் ஒரு ஆளு அந்த பக்கம் ஏதோ கேன்டீன் இருக்குன்னு சொன்னாரு. என்ன டீ காப்பி ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா உங்களுக்கு? ரொம்ப டென்ஷன் ஆகுறியல, வாங்க லட்சு வந்து உட்காருங்க. முத நான் டீ காப்பி ஏதாவது வாங்கி தரேன். ஒன்றும் தேவையில்ல, தூர போலாம்.
ஐயோ லட்சு கோச்சிக்கிச்சே, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியலா சோப்பி?
நான் என்ன இப்ப தப்பா சொன்னேன்னு லட்சு இப்ப இப்படி கோச்சிக்கிட்டு போகுது? திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு எங்கனையும் இப்படி நிற்காதீங்க தனியா, பிள்ளை கடத்திய பொம்பளைன்னு நினைச்சுக்கிடுவாவ சொர்ணாக்காம இருக்கியே. அவ ஓரமா வந்து எங்க கூட உட்காருங்கன்னு சொன்னேன். இது என்ன தப்பா? இதை அப்பயே செஞ்சிருக்கலாம்ல. அங்க வந்து உட்கார்ந்தா நம்ம ஏன் இப்படி சொல்ல போறோம்? இதுக்குதான் இவ்வளோ கூட வரக்கூடாதுங்கிறது. ஒரு பெரிய மனுஷங்கிற மரியாதையே கிடையாது நமக்கு. பத்திராளி அக்கா எத்தனை தடவை சொல்லியிருக்காவ, அப்பயும் நான் திருந்தியேனா? அவிய சொல்லியது சரிதான். இந்த சின்ன பிள்ளைகள் சவகாசம் நம்ம வச்சுக்கிடக்கூடாதும்பாவ, அது சரிதான்.
ஐயோ லட்சு கோச்சிக்கிட்டீங்களோ?
வேற என்னடா, ஆஸ்பத்திரியில வந்து அவ பேசிய பேச்ச பத்தியா என்ன சொல்லி என்னைய பத்து பிள்ளை கடத்திய மாதிரி இருக்குங்க. நான் என்ன அந்த மாதிரியா இருக்கேன்? ஐயோ லட்சி சாரி லட்சி, நான் சும்மா விளாட்டுக்கு தான் சொன்னேன். கோச்சிக்கிட்டீங்களோ? சரி கோச்சிக்கோங்க கோச்சிக்கோங்க. பாரு பெரிய பொண்ணு, அவளுக்கு வாய் கொழுப்ப. அப்பையும் பெரிய மனுஷன் ஏதாவது மரியாதையா பேசியாலான்னு. ஐயே இன்னைக்கு லட்சிக்கு என்னாச்சு? சின்ன குழந்தை மாதிரி இல்ல, அது சினுங்கிட்டு இருக்குது.
ஏலா உமா சும்மா இருலா, அதான் லட்சுமி அக்கா கோவப்படியாவல்லா, மறுபடியும் ஏன் அதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா?
ஐயே பெரிய பொண்ணு, ஆஸ்பத்திரியில எவ்வளவு நேரம் தான் நம்ம முஞ்ச முஞ்ச பார்த்துக்கிட்டு இருக்குது. கொஞ்ச நேரம் லட்சுமி அக்காவை வெறுப்பேத்தி பார்ப்போம் விடு. அதாளா உங்களோட கூட வந்தது ஏன் தப்பு தான். இழிச்ச வச்சிய பார்க்க பாவமா இருக்கேன்னு தான் நான் வந்தேன். உங்களோட நம்பி விட முடியாதேன்னு. இல்லாட்டினா நான் வந்தே இருக்க மாட்டேன். என் பிள்ளைகளுக்கு வேற பரிச்சை இருக்க நேரத்துல நான் இப்படி போட்டுட்டு வருவேனாக்கும். என் முவ சோனியும் எம்மா நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் என் வீட்டுல, நீ வேணா போனேன்னா போயிட்டு வாம்மாண்ணா. அதனாலதான் நான் வேற வந்தேன்.
சரி சரி கோவப்படாதீங்க லட்சு. இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ பேசுறதெல்லாம் மனசில் எடுத்துக்காதீங்க. இவ ஒரு ஆள், அஞ்சு ரூபா தாள், இவ பேசுறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கலாமா? அம்மா சோனி எப்படி பரிச்சை எழுதுனாலாம்? ஏதாவது சொன்னாலா நல்லா எழுதுனேன்னு? நானும் அதுக்கப்புறம் இன்னும் அவ்வளோ பார்க்கல. பரிச்சை என்னன்னு எழுதுனா என்னன்னு கேட்க வரணும்னு இருந்தேன், வர முடியல.
ஆ நல்லா எழுதியிருக்கேன்னு சொன்னா பெரிய பொண்ணு. இனிமே என்னைக்கு பரீட்சையா? அடுத்த பரீட்சை? ம் நாளைக்கு பரீட்சை இருக்கா, நாளைக்கு போய் பரீட்சை எழுத போவா. அதான் வீட்டில் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கா. அடேயப்பா, நம்ம கேட்டால் மட்டும் கோவமா பதில் வருதே.
படிக்கிறதுக்கு பூமாரியும் சதீஷும் வாரேன்னு சொன்னாவன்னா அந்தல சரி இருந்து அப்போ மூணு வாரம் சத்தம் போடாம சடி அடிப்படி சண்டை கிண்டை எதுவும் போட்டுக்கிடாம இருந்து படிங்கன்னு சொன்னேன். படிக்கன்னா சரசியும் ஒரு அடுத்து ஒரு எட்டு பார்த்துக்கன்னு தான் சொல்லிட்டு வந்திருக்கேன். அவ சரின்னு தான் சொல்லியிருக்கா. இடையில காப்பி கீப்பி ஏதாவது போட்டு கொடுப்பாளா இருக்கும். காலையிலே சந்தியாவுக்கு நான் கொஞ்சம் சோறு தான் கிண்டி கொடுத்துருந்தேன். கொஞ்சம் கிண்டுன சோறு தான் கிடக்கு. சரஸ்ட்டு தான் வேணா கொஞ்சம் மதிய சாப்பாடு கொடுத்துருன்னு சொல்லணும். இங்கே இவ்வளோ நேரம் ஆயிட்டு பத்தியா? நான் இங்கே இவ்வளோ நேரம் ஆகும்னு எதிர்பார்க்கல. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுமோ தெரியல. செக்கப் பண்ணிட்டு இழிச்ச வச்சு வந்தப்புறம் தான் நம்ம போக முடியும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடுலாம் வீட்டில் போய் சமைச்சிட்டு அடக்க முடியாது. என்ன பிள்ளைகளுக்கு போகும்போது வாங்கிட்டு தான் போகணும்.
ஆமாம் லட்சி, சொல்ல முடியாது எவ்வளோ நேரம் ஆகும்னு. இந்த அஞ்சாவது மாதம் ஸ்கேனு பற்றியலா ரொம்ப நேரம் ஆனாலும் ஆகும். ஒரு ஆள் உள்ளே போனாலே வெளியே வர அவ்வளோ நேரம் ஆகுது. நம்ம ரொம்ப சீக்கிரமாக வந்ததுனால தான் என்னமோ டோக்கன் சீக்கிரமாக கிடச்சிருக்கு ஏதோ இளிச்சவாச்சிக்கு. இந்த உள்ளே போயிருக்கல்ல, வெளியே வந்ததும் நம்ம சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் என்ன?
ஆ சரி பெரிய பொண்ணு. அந்த பக்கம்லாம் பாரு பெரிய பொண்ணு, அவ்வளவும் வயிற்ற தள்ளிக்கிட்டு எப்படி நடையோ நட நடக்குவேன்னு. ஏன் இதுகளுக்கெல்லாம் உட்காரையா முடியலையா?
சே பாவலா உமா, அவியலுக்கு என்ன கஷ்டமோ. பிள்ளையெல்லாம் பெற்று எடுக்க வரைக்கும் இப்படி தான் கஷ்டப்படணும்.
இங்க பாரு, ஆஸ்பத்திரியில இவ்வளோ பேர் செக்கப்புக்கு வந்திருக்காவல. அப்போ எவ்வளோ பேர் கன்சீவா இருப்பாவ பத்தியா? நம்ம இன்னைக்கு ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கோம், இவ்வளோ பேர் கன்சீவா இருக்காவ. நாளைக்கு வந்தாலும் இதே மாதிரி தானே தினமும் கூட்டம் இருக்கும். அப்போ தினமும் அவ்வளோ பேர் கன்சீவா இருப்பாவளோ?
இந்த மாதிரி கேனதனமாக கேள்வி கேட்காம வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருளா.
எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டுல பெரிய பொண்ணு. அந்த சைடு என்னமோ கேன்டீன் இருக்குன்னு ஒரு ஆளு சொல்லிட்டு போச்சு. அங் அங்கே நம்ம போய் பார்ப்போமா, ஏதாவது சாப்பிட்டுட்டு வரலாம்.
லட்சு
இதா இளிச்சவாச்சி வந்துட்டா. வா வா இளிச்சவாச்சி, வா வந்து உட்காரு. அட இளிச்சவாச்சி வந்துட்டாளா, வா வா. என்ன செக்கப்லாம் முடிஞ்சுதா? பிள்ளை எப்படி இருக்கா, நல்லா இருக்காமா?
எல்லாரும் உள்ளே போனால் ஒரு ஒரு மணி நேரமாக உள்ளே இருந்து செக்கப் பண்ணியாவ, உன்னை என்ன உடனே வெளியே அனுப்பிச்சி விட்டுட்டாவ? என்னாச்சு?
ஏலா பிள்ளைலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நல்லா இருக்காமா? அதை தான் முத கேட்கணும். கேட்டியா எப்படி?
ஆ அதெல்லாம் கேட்டேன் லட்சு, பிள்ளைலாம் நல்லா இருக்குதான். ஆனால் இன்னும் கொஞ்சம் என்னமோ செக்கப் பண்ணணுமா, ஃபுல்லாக தெரிய மாட்டேங்குதான் பாப்பா. அதனால நல்லா வாக்கிங் போங்கன்னு சொன்னாங்க.
ஓ அப்ப அதுக்கு தான் அவ்வளவு அங்கே நடந்துட்டு நடக்குதுவளோ?
ஆமாம், என்கிட்டையும் பக்கத்தில் ஒருத்தவங்க உட்கார்ந்துருந்தாங்க. அவங்க பிள்ளைய குப்பரையே கிடக்க தான் திரும்பவே மாட்டேங்குதான். அதனால நிறைய தண்ணி குடிச்சிட்டு நடந்துக்கிட்டே கிடங்கன்னாங்களாம். அப்புறம் அவங்க ஒரு ரெண்டு மணி நேரமாக நடந்துட்டு இப்போ மறுபடியும் செக்கப் பண்ண வந்து உட்கார்ந்துருக்காங்களாம். அது பிள்ளை திரும்பினாலாம் எல்லாம் கண்ணு மூக்கு வாயின்னு எல்லாமே பார்ப்பாங்களாம். நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ரிப்போர்ட் தருவாங்களாம். அதனால் ஒவ்வொன்றையும் கரெக்டாக பார்க்கணும்ல, அதுக்காண்டி நல்லா நடங்க, அப்போ தான் பிள்ளை ஆக்டிவ் ஆகும். உள்ளே அப்படியே சுருண்டு படுத்துருக்குது பிள்ளை அப்படின்றாங்க.
ஓ அப்படியா, அது வேறயா?
ஆமாம் லட்சு, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியாவ. ஒரு சில பிள்ளைல ஆக்டிவாக இருக்குமான்னு டக்குன்னு செக் பண்ணுறதுக்கு கோஆப்ரேட் பண்ணுமா, அவன் உடனே பார்த்து அனுப்பிடுவாங்களாம். ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி தான் லேட் ஆகுமா, அவங்க எல்லாம் கிளியராக தெரிகிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம்.
ஆமாம் அதுவும் சரிதான். உன் பிள்ளைக்கும் நல்லா பார்க்கணும்ல, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. அதனால் நீ நல்லா போய் நட ஓடு, நீ அவங்க கூட சேர்ந்து நடந்துக்கிட்டே கடை.
ஆமாம் பெரிய பொண்ணு, ஒரு அரை மணி நேரம் நடக்கணும். நடந்துட்டு அதுக்கப்புறம் போய் செக் பண்ண போக வேண்டியது தான். பிபி சுகரு பிளட்டுன்னு அவ்வளவும் செக் பண்ணிக்கிட்டே இருக்காவ. உடம்புல அங்கங்கே பிளட்டு குத்தி குத்தி உடம்பெல்லாம் பஞ்சர் ஆக்கி விட்டுட்டாங்க.
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கும். பிள்ளைய பெத்து எடுக்க வரைக்கும் அப்படிதான் இருக்கும். நீ அதுக்கெல்லாம் நினைச்சு வருத்தப்படாத. பிள்ளை நல்லபடியா நமக்கு கைக்கு வந்தா போதும். நீ அதை மட்டும் நினைச்சு இளிச்சவாச்சி.
ஆமாக்கோ, நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். டாக்டர்கிட்ட போனதான் செக் பண்ணாதான் பிள்ளைக்கு எல்லாம் நல்லா இருக்கான்னு தான் கேட்டேன். ஆ நல்லா இருக்கு, இருந்தாலும் ரிப்போர்ட் தரும்போது எல்லாம் டீட்டெயிலாக கொடுக்கணும்ல, அதனால எல்லாம் இன்னொரு முறை நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்கிறேன் பார்க்குறேன்னு இருக்காங்க. ஆ சரி, நான் இப்போ போய் கொஞ்ச நேரம் நடக்கட்டுமா?
ஆ சரி சரி, போ போ போய் நட. நீ நிக்கிற இடத்துல எங்களை உடம்புடுங்காவ, அதான் நாங்க இங்கே கிடக்கோம்.
ஆமாம், எல்லாரையும் கொஞ்சம் தள்ளி தான் இருக்க சொல்கிறாங்க. கன்சீவாக இருக்கவங்களுக்கு எதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாது, எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாதுன்னு கொஞ்சம் எல்லாரையுமே தூரமாக தான் இருக்க சொல்கிறாங்க. சரி, நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க, நாங்கள் போய் நடந்துட்டு வரேன். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல. வேணா கேன்டீன் இருக்குது, அங்கே நல்லா சாப்பாடுலாம் சூப்பராக இருக்குமா, வேணா போய் சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா அங்கே போய்?
நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் இருக்கட்டும்ல, உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? ஏதாவது ஜூஸு கூசு குடிக்கியா? மாதுளம்பழ ஜூஸ் வாங்கிட்டு வரட்டுமா?
ஐயோ வேண்டாம் பெரிய பொண்ணு, தண்ணி தான் குடிக்க சொல்லிச்சு டாக்டரு.
இல்லை நீ காலையில சாப்பிட்டது ஜூஸ் குடி. ஜூஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, அதுவும் தண்ணி மாதிரி தானே. இரு, நாங்கள் ரெண்டரும் போய் வாங்கிட்டு வரோம். ஜூஸை குடிச்சிட்டு நல்லா தெம்பா நடபோடு. அதுக்கப்புறம் பிள்ளை ஆக்டிவ் ஆயிரும், நல்லா போஸ் கொடுக்க உள்ள. அப்புறம் அதை போட்டா பிடிச்சி வாங்கிட்டு வா, நம்ம அப்புறம் பார்ப்போம். வா பெரிய பொண்ணு, நம்ம கேன்டீன் எங்க இருக்கு என்னன்னு பத்து வழுக்கு ஜூஸை மட்டும் வாங்கிட்டு வருவோம். அப்புறம் நம்ம போய் சாப்பிடலாம்.
ஆ சரி உமா வா. லட்சு, நாங்கள் ஜூஸ் வாங்கிட்டு வரோம் என்ன, உங்களுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வரோம்.
இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம், அவளுக்கு மட்டும் வாங்கிட்டு வாங்க.
நான் உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவேன், சாப்பிடணும். வா உமா போகலாம்.
இல்லை காசு எதுவும் வச்சிருக்கீங்களா? இல்லை நான் தரட்டுமா?
இல்லை லட்சு வேண்டாம், என்கிட்ட இருக்கு.
இப்போ உனக்கு ஒன்றும் பயம் இல்லைல்ல?
ஆ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல லட்சு. காலையில் ரொம்ப பயமாக இருந்துச்சு, இங்கே வந்த அப்புறம் என்ன சொல்ல போகிறாங்களோ இந்த ஹாஸ்பிட்டல்லன்னு. ஆனால் இப்போ ஓகேன்னு தான் தோணுது. இருந்தாலும் இன்னும் என்ன கொஞ்சம் எல்லாம் பார்க்கணுன்னு சொல்கிறாங்களா, அதுவும் மனசு கொஞ்சம் படபடன்னு தான் இருக்குது. பார்ப்போம். சரி லட்சு, நான் கொஞ்சம் நேரம் நடந்து பார்க்கேன். நடந்தால் தான் குழந்தை ஆக்டிவ் ஆகுமா.
ஏன் உனக்கு எதுவும் அசைவு தெரிய மாட்டேங்குதா பிள்ளை அசைவு?
இல்லை லட்சு, எனக்கு மூமெண்ட்லாம் தெரியுது. இருந்தாலும் அவங்களுக்கு சரியாக மிஷினில் பார்க்க முடியல போல இருக்குது. திரும்பி படுத்துக்கிடுச்சான், அது இந்த பக்கம் ரொட்டேட் ஆகி திரும்பணுமா, அதுக்காக நடக்க சொல்கிறாங்க. குப்புற கிடக்குது போல இருக்கு பிள்ளை, முதுகு தான் தெரியுது என்னமோ தெரியல. அதான் கொஞ்சம் கண்ணு மூக்கெல்லாம் கொஞ்சம் பார்க்கணும், அதனால் இன்னும் கொஞ்சம் நடங்க அப்படின்றாங்க தண்ணியை குடிச்சிட்டு.
சரி சரி, அப்போ போ போய் நடந்துட்டு இவ்வளோ ஜூஸு கீஸு வாங்கிட்டு வந்தால் வேணா நான் கொண்டு வந்து தாரேன்.
ஆ சரி லட்சு.
பாவம் பிள்ளை. பெரிய பொண்ணு அங்கே பேரு கேன்டீன் கூட நல்லா சூப்பராக தான் இருக்கு பேரு.
ஆமாம், நல்லா வெரைட்டி ரைஸ் போடியாவ போல இருக்க.
ஆமா வா வா, முத இளிச்சவாச்சிக்கு ஜூஸை வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிடுவோம். லட்சுமி அக்காவையும் கூட்டிட்டு வந்து.
வேற இளிச்சவாச்சிக்கு?
அவ தான் இன்னும் செக்கப் ஆறுனா நேரம் ஆகுங்கால. இப்போ நடக்க சொல்லியிருக்காவளாம் ஒரு அரை மணி நேரம். ஏன்னா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அவைய எப்போ கூப்பிடியாவளோ அவளை. அவள் வெளியே போய் உட்கார்ந்துருந்து அவியலே பார்த்து கூப்பிட்டாதான் உண்டா இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் பிள்ளை மூஞ்ச காட்டல முகரைய காட்டலன்னு மறுபடியும் நடக்க விட்டாவனா அன்னைக்கு பிள்ளை அங்கே தான் கிடக்கணும். அவளை எப்போ சாப்பிட சொல்லுதோ அந்த டாக்டரு, அதுக்கப்புறமா அவளை சாப்பிட சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுட்டு வந்து உட்காருவோம்.
ஏன்டாலா பாவம், அவளும் நம்ம கூட வந்து சாப்பிடட்டும். அவள் சாப்பிடும்போது நம்ம சாப்பிடுவோம். அதான் இங்கே கேன்டீன் இருக்குதுல்ல, அவளுக்கு என்ன வேணாலும் இங்கே வந்து அப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிடலாம்.
ஏன்னா வேற சுவாறு சாப்பிட்டாருன்னா வேற சுவாறு இருக்கு வயிற்றுக்குள்ள பிள்ளை தெரிய மாட்டேங்குன்னு சொல்லிட்டாள்வனா என்ன பண்றது?
சி லூஸு, அப்படிலாம் கிடையாது.
இழிச்ச வச்சு தானெல்லாம் சொன்னா தண்ணி குடிச்சாலும் வேற ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு முட்டுச்சுன்னா அதுக்கே போயிட்டு ஒண்ணுக்கு இருந்துட்டு வாங்க, அப்பதான் பிள்ளை தெரியும், பிளாடரா இருக்கு என்னமோ மறைக்குதுன்னு சொன்னாலும் ஆஸ்பத்திரியில டாக்டர்னு சொன்னா அப்புறமா சுவாறு தின்னாலும் அப்படிதானே சொல்லுவாளுவே.
அது வேற லூஸு, இது வேற.
என்ன வேறையோ, முத அவளுக்கு ஜூஸை கொண்டு போய் கொடுத்துட்டு அவளை டாக்டர்கிட்ட கேட்க சொல்லு, சுவாறுகிற திங்கலாமா என்ன ஏதுன்னு. அப்புறம் திங்கலான்னு சொன்னாங்கன்னா வேணா நம்ம அப்புறம் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வேணா நம்ம சாப்பிடுவோம்.
அதெல்லாம் சாப்பிடலாம், ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு ஜூஸை வாங்கிட்டு போவோம், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ மணி ஒரு ஒன்று ஒன்றரை போல் இருக்கும்ல, அவட்ட கேட்டு பார்ப்போம் சாப்பிட்றியா என்னன்னு.
ம் சரி வா, முதல் ஜூஸை வாங்கிட்டு போவோம்.
மாத நிலவே வா வா, நடை போடு மெதுவா மெதுவா, அழகே.
இழிச்ச வச்சு வீட்டுக்காரே வந்திருந்தாலும் கஷ்டமாக தான் இருந்திருக்கும். நம்மளையே கூட இருக்க விட மாட்டேங்காவ. அவருன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே தான் கிடக்கணுமா நம்ம தெரியல. ஆனால் ஒன்று ரெண்டு ஆம்பளை அளவு பொண்டாட்டிவ கூட இருக்க தான் செய்யணும்ல. அப்போ உள்ள விடுவாவளோ? ஒருவேளை நம்ம மூணு பேர் இருக்கோன்னு தான் உள்ள விட மாட்டேங்காவளோ? கூட எதுக்கு இங்க மூணு பேர் வந்திருக்காவ ஒரு ஆள் கூட நினச்சிக்கிட்டு. ஆமா, இவ்வளோ நடந்துக்கிட்டே பார்த்தாலும் யாரும் ஆஸ்பத்திரிக்குள்ளேயே விடாண்டாவ தான். கொஞ்சம் நெஞ்ச அட்டகாசமா பண்ணியாலுவே இவ்வளவு.
லட்சு
இந்தா வந்துட்டு வெள்ள வானாரம்.
லட்சு இழிச்ச வச்சு எங்க மறுபடியும் கூப்பிட்டுட்டே டாக்டரு?
இல்லல்ல, அவன் நாங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கா. அப்படியா? அப்ப அவளுக்கு இந்த ஜூஸை மட்டும் நான் கொடுத்துட்டு வரட்டுமா? வேண்டாம், அவளை கூப்பிடுங்க, இங்க வந்து குடிச்சிட்டு போட்டோம். வேற அங்க நிறைய வயிற்று பிள்ளை கறிவே அங்க நடந்துகிட்டு இருக்குவே. இவ மட்டும் ஜூஸ் குடிப்பா, மத்தையெல்லாம் பாத்துக்கிட்டா இருப்பாவே, ஒரு மாதிரியா இருக்கும்ல. நீ அவளை இங்க கூட்டிட்டு வா, இங்க வச்சு கொடுத்து அனுப்புவோம். அப்புறம் அவ போய் நடக்கட்டும். சரி இருங்க, நான் கூப்பிட்டு வரேன். பெரிய பொண்ணு இந்த அந்த ஜூஸை படி, நான் போய் அவளை கூப்பிட்டுட்டு ஓடியாரேன்.
ஆ சீக்கிரம் போய் கூப்பிட்டு வா.
ஏய் இழுத்தவாச்சி,
இந்தாங்க லட்சு ஜூஸு.
ஏன்னா எனக்கு என்னத்துக்கு வாங்குனீங்க? வேண்டான்னு தானே சொன்னேன்.
நீங்கள் அப்படிதான் சொல்லுவீங்க, காலையிலே வீட்டில் கஞ்சி என்னமோ குடிச்சிட்டு வந்தேன், நீ வேற ஒன்றும் சாப்பிடல, அதான் ஜூஸ் வாங்கிட்டு வந்தோம் உங்களுக்கு.
ஏலா வேற நீங்க குடிக்கலையா ஒன்னும்?
ஆ நாங்கள் குடிக்காமல் இருப்போமா? நாங்கள் ரெண்டு ஆரஞ்சு ஜூஸ் வாங்கி குடிச்சிட்டு தான் உங்களுக்கு மாம்பழ ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்குமே, அதான் மாம்பழ ஜூஸ் கேட்டு உங்களுக்கு வாங்கிட்டு இளிச்ச வச்சுக்கு போம கிரனைட்டு வாங்கிட்டு வந்தோம்.
ஏலா அவளுக்கு மாதுளம்பழம் தானே வாங்க போறீங்க நீ, வேற என்னெல்லாம் போமகிரநட்டுங்கிய அப்படின்னா என்னது? குடிக்கலாமா அது?
ஐயோ லெச்சு, அதான் மாதுளம்பழம், மாதுளம்பழம் ஜூஸ் தான் இது.
ஐயா அப்படியா? சரி சரி, எனக்கு தெரியாதுல்ல. சரி
சரி இந்தாங்க அந்த ஜூஸை குடிங்க.
ஏன்னா இது என்ன குழாய்?
அப்படிதான் அந்த குழாய் வழியாக உறிஞ்சி குடிங்க. நான் தான் உங்களுக்கு கேட்டு வாங்கி போட்டேன், சும்மா தான் தந்த அந்த ஆள்.
ஏலா எத்தனை பேர் இந்த குழாயில உறிஞ்சிட்டு போட்டானுவளோ, அந்த குழாயிலேயே நான் குடிக்கணும்?
ஐயோ லெச்சு, அது யாரும் உறிஞ்சிட்டு போட்ட குழாய் இல்லை, நல்ல குழாய் தான், குடிங்க. அதில் குடிச்சாதான் நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். குடிச்சு பாருங்க நீங்கள்.
ஐயே எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இளநிக்கு போட்டு தந்தாலே நான் அதை தூக்கி வச்சுட்டு நான் சும்மா தான் வாயில அண்ணாந்து குடிப்பேன். நமக்கு இந்த உறிஞ்சு குடிக்க பழக்கமே சரிப்பட்டு வராதம்மா. இதை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
சரி அப்பா அதை எடுத்து போட்டுட்டு குடிங்க.
சரி நீ ஏதோ ஆசைப்பட்டு போட்டு கொண்டு வந்தேங்க, சரி குடிச்சு பார்க்க இரு. பெரிய பொண்ணு இந்த இழுச்ச வச்சு வந்துட்டா.
இந்த இழிச்ச வச்சு இந்த ஜூஸை குடி.
ஆமா நீ யாராவது பாரு, சீக்கிரம் குடி.
இல்லை நீங்கள் ஏதாவது குடிச்சீங்களா?
ஆ நாங்களாம் குடிச்சிட்டோம், நீ குடி.
சரி எனக்கு நேரமா இருக்கும், நீங்கள் போய் சாப்பிட்ருங்க. என்ன கேண்டீன்ல?
நீ வா, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் செக்கப் பண்ண போய்க்கிடலாம். எப்படி இனிமே டாக்டர்லாம் சாப்பிட தானே போவாவ.
இல்லை பெரிய பொண்ணு, என்னைய அரை மணி நேரத்தில் வர சொல்லியிருக்காவ. நான் என்ன இப்போ கொஞ்சம் கால் மணி நேரம் ஆயிட்டுல, என்ன கொஞ்ச நேரம் நடந்துட்டு போனேன்னா கூப்பிடுவாவ. நான் அதுக்கப்புறம் போய் செக்அப் பண்ணிட்டு வந்து சாப்பிட்றேன். நீங்கள் அதுக்குள்ளே போய் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிடுங்க.
இல்ல வேண்டாம் இழுச்ச வச்சு, நீ வந்ததுக்கு அப்புறமே சேர்ந்து போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு போவோம். என்ன வெளியே கடைகளுக்கு எங்கேயும் கூட போவாண்டா, இங்கே கேண்டீன்ல சாப்பிட்டுட்டு போவோம். நான் இவ்வளோ சாப்பாடெல்லாம் இருக்குன்னு தான் சொன்னாலுவே. ஆமா லட்சு, நல்லா வெரைட்டி ரைஸா போடுறாவ. புளியாதரை இருக்கு, பொங்கல் இருக்கு, பிரிஞ்சி இருக்கு, அப்புறம் வேற என்ன சாப்பாடு, லெமன் சோறு இருக்கு, நிறைய சோறு இருக்கு. ஒரு தட்டில் அவ்வளவு ஐம்பது ரூபா தான். நிறைய சோறு இருக்கு. கேன்டீன்ல தான் அவ்வளோ கூட்டமா இருக்கு. சாப்பிட்றதுக்கு தான் அவ்வளோ அலமோதுதுவே. நம்மளும் போய் சாப்பிடுவோம் அப்புறம். சரியா இழுச்ச வச்சு?
ம் சரி சரி.
இல்லை உங்கள் வீட்டுக்காரர் எதுவும் ஃபோன் பண்ணாரா?
ஆமாம் பண்ணினாரு. டாக்டர் செக்கப்லாம் பண்ணாவளா என்ன சொன்னாருன்னு கேட்டார். பிள்ளைலாம் நல்லா இருக்காமா என்னன்னு. ஆ இப்போதைக்கு நல்லா இருக்குதான்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பார்க்கணுமா, அதனால கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கேன் என்ன. அதெல்லாம் ரிப்போர்ட்லாம் வரும்போது பார்த்து வாங்கிட்டு வா பத்திரமான்னாரு.
எல்லாம் ரிப்போர்ட்லாம் உடனே தரமுட்டாவலாமே. ஏதோ மூணு நாள் கழிச்சு வந்து வாங்கிக்கிடணுமா, இல்லாட்டினா வீட்டுக்கே நம்ம அட்ரஸ் சொல்லி எல்லாம் எழுதி கொடுத்துட்டு போனா வீட்டுக்கே கொண்டு வந்து தருவாங்களாம். உடனே கையோட தர மாட்டாவலாமே.
அப்படியா? ஐயோ நான் அதை கேட்கலையே.
ஆமா இப்போ ஒரு பிள்ளை தான் அப்படி பேசிக்கிட்டே போச்சு ரிசப்ஷன்லயே, அங்க அப்படிதான் சொல்லி ஆகலாம். எல்லாம் இழுச்ச வச்சு நீ ஜூஸை குடி, நாங்களும் பெரிய பொண்ணும் கேட்டுட்டு வரோம்.
செக்கப் பண்ணி முடிச்சப்புறம் தான் எவ்வளவுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கேன். என்னென்ன செக்கப் பண்ணி எவ்வளோ அது அதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ரேட்டு சொல்லுவாவோ போல இருக்குது. ஒரு சில பேர் பிளட் டெஸ்ட்லாம் எடுக்கவல்ல, அந்த டெஸ்ட்டு நிறைய டெஸ்ட் எடுக்க சொல்லுவாவோ போல. அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காசு போல இருக்குது. ஏன்னா நமக்கு எவ்வளோ காசு போடுவாங்களோ தெரியல, பயமாக தான் இருக்குது. கடைசியாக தான் சொல்லுவாங்களாம்.
எல்லாம் என் கையில காசு இருக்கு, நான் எடுத்துட்டு தான் வந்தேன் கூட கொஞ்சம், எதுக்கும் அவசரத்துக்கு வச்சுக்கிடுவோமேன்னு. நீ இருக்கு, நீ தைரியமா என்ன டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாலும் எடு. என்ன?
ஆ சரி லட்சு, எங்கள் வீட்டுக்காரர் ஒரு ஏழாயிரம் ரூபா போல் தந்து தான் விட்டாரு. யார்கிட்டயோ கேட்டாராம், ஒரு ஏழாயிரம் ரூபா போல் எப்படி ஆகும், எதுக்கும் வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி சொன்னாவலாம். அந்தளவு நானே வச்சிருக்கேன்.
சரி சரி, நானும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் போல எடுத்துட்டு வந்தேன், எதுக்கும் வச்சுக்கிடுவோமேன்னு. அதனால நீ தைரியமா எந்த செக்கப்னாலும் பாரு.
ஆ சரி லட்சு.
சரி முத ஜூஸை குடி நீ.
சரி லட்சு, நீங்க இங்க இருங்க. நாங்க ரெண்டு பேரும் போய் இந்த கிளாஸை கொடுத்துட்டு ரிசப்ஷன்ல எப்போ ரிப்போர்ட்லாம் தருவீங்க என்னன்னு நாங்க அப்படியே கேட்டுட்டு வாரோம். என்னைக்கு தருவீங்க என்னைக்கே பார்த்துட்டு வெயிட் பண்ணா இருந்து வாங்கிட்டு போலாமா இல்லை என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். ஆமால, அதுவும் சரிதான், கேட்டுட்டு வந்துருங்க என்ன. ஆ
லட்சிய கிளாஸை கொண்டாங்க, நாங்கள் போய் கொடுத்துட்டு வந்துடுறோம்.
தெளிவா கேட்டுட்டு வா பெரிய பொண்ணு, எவ்வளவு காசு என்ன ஏதெல்லாம்.
அதான் முதையே சொல்லிட்டாவல, அதை நாங்கள் ரிப்போர்ட்டெல்லாம் எல்லா ஸ்கேனும் எடுத்ததுக்கு அப்புறம் தான் சொல்லுவோன்னு.
சரி அப்போ கிளாஸை கொடுத்துட்டு கேட்டுட்டு வாங்க அப்போ.
ஆ சரி.
சரி லட்சு, நான் இன்னும் கொஞ்ச நேரம் நடந்துட்டு போய் நான் அப்படியே செக்கப் பண்ண போறேனே.
ஆ சரில, பார்த்து என்ன டாக்டர்கிட்ட எதுனாலும் கூச்சப்படாம கேளு.
ஆ சரி டாக்டர், என் குழந்தைய ஒரு டைம் நான் பார்க்கலாமா?
ஆ தாராளமா பார்க்கலாமே. ஆனா அதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் என்ன கொஞ்சம் மானிட்டர் பண்ணி வேண்டியிருக்கு. மானிட்டர் பண்ணிட்டு அப்புறமா உங்களுக்கு லாஸ்ட்ல காட்டுறேன் உங்க குழந்தை என்ன.
ஆ சரி டாக்டர். கை காலெல்லாம் நல்லா இருக்குல்ல டாக்டர், ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஆ எல்லாம் நல்லா இருக்குமா, ஒரு பிரச்சனையும் இல்லை. குழந்தை ரொம்ப ஹெல்த்தியா சூப்பரா இருக்கு.
ஐ, நம்ம குழந்தை எப்படி கை காலெல்லாம் மடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கு, இங்கேருந்து பார்க்க கொஞ்சம் தெரியுது.
நீங்க அப்படியே கொஞ்சம் ஆடாம அசையாம இருங்க, அப்பதான் நான் எல்லாத்தையும் மானிட்டர் பண்ண முடியும்.
ஆ சரி டாக்டர்.
எல்லாம் என்னது இதை வாங்கிட்டு வந்து நிக்கியே? லட்சு பார்த்தா தெரியல, இதான் வெரைட்டி ரைஸ். நாங்க சொன்னோம்ல வெரைட்டி ரைஸ் பொடியாவன்னு. ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு தட்டு ஃபர்ஸ்ட் வாங்கி தின்னு பார்ப்போம், நல்லா இருந்தா அப்ப அவ்வளோ போய் சாப்பிடுவோம்னு நினைச்சுக்கிட்டு இந்த ஒரு தட்டை வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா இது எதுக்கு இங்கே உள்ள கொண்டு வந்தியே, சத்தம் போட போறாவ.
அவிய சத்தம் போடுறதுக்குள்ளே ரெண்டு வாய் எடுத்து தின்னுங்க, நல்லா இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இளிச்சவாச்சி வந்ததும் போய் சாப்பிட போகலாம்.
ஐயய்யா, இவ்வளோ சரிப்பட்டு வராண்டாலுவல. லட்சு நான் வரும்போதே ஒரு வாய் எடுத்து போட்டேன், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா தான் இருக்க மாதிரி இருக்கு. நீங்க ஒருக்கா சாப்பிட்டு பாருங்க பார்ப்போம். எல்லாம் இப்படி சோத்து தட்டை கையில தூக்கிக்கிட்டு இங்க உள்ள ஆஸ்பத்திரிக்கு எவ்வளவு வருவாளாம்மா? அங்கனே நின்று சாப்பிட்டோமா வந்தோமான்னு இல்லை இவ்வளவு. திங்க தோணுச்சுன்னா பசிச்சுன்னா அங்கேயே தின்னுட்டு வர வேண்டியதானலா.
லிச்சு உங்களுக்காக தான் கொண்டு வந்தோம், நீங்கள் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்லுவியேன்னு.
எல்லாம் நான் உங்களை விடவா டேஸ்ட் பார்த்துட போறேன். நீங்க போய் பார்த்து தின்னுட்டு வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்க, போங்க கொண்டுகிட்டு. லட்சு ஒரு வாய் எடுத்து தின்னு பாருங்களா, சூப்பரா இருக்கு. சரி நல்லா இருக்குல்ல? சரி இழுச்சு வச்சு வந்ததான் சாப்பிட்டுக்கிடியும், நீங்க போய் சாப்பிடுங்கன்னா போய் சாப்பிடுங்க. பெரிய பொண்ணு இதுக்கு தான் சொன்னேன், லட்சுக்கிட்ட கொண்டு போனா இப்படிதான் ஓவரா சீனை போட நம்ம இங்கேயே தின்னுட்டு போவோம்னு. கேட்டியா நீ? போங்களா தூரம் கொண்டுகிட்டு. நானே இழுச்ச வச்சுக்கு என்ன சொல்லுவாங்களோ டாக்டர்னு பயத்திலே இருக்கேன். உங்களுக்கு நல்லா வந்த இடத்துல இற எடுக்கணும்னு தோணிக்கிட்டு இருக்கு போல இருக்கு. என்ன பசிக்கும்ல, வேற நாங்க சாப்பிடக்கூடாதா?